Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறோன்னா வந்துட்டு 8th standard first lesson Tamil மொழி வாழ்த்து, அது மாதிரி கவிதை பேழை. அது வந்துட்டு பாரதியார் எழுதின ஒரு பாட்டு. அந்த பாட்டில் வந்துட்டு மனப்பாடம் பாட்டு மட்டும் இருக்குது. அதை மட்டும் நம்ம ஒரு பாட்டு வரியாக பாடிக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன கொஷின் ஆன்சரு, அதுக்கப்புறம் இந்த ஒன் வேர்டு அதெல்லாம் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் அதை. இப்போ நான் வந்துட்டு இந்த பாட்டை ஒரு தடவை ரீட் பண்ணியிருக்கிறேன். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானமளந்து அனைத்தும் மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. இது வரைக்கும் இந்த மனப்பாட பாட்டு, இந்த ஸ்டார் போட்டிருக்குல்ல, இது மட்டும் நம்ம வந்துட்டு பாடி பார்க்க போகிறோம். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானமளந்து அனைத்தும் மலர்ந்திடும் மண்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. இந்த பாட்டை வந்துட்டு நீங்களும் வீட்டில் வந்துட்டு இப்போ பயிற்சி பண்ணி பாருங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் வந்துட்டு எதுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். உங்களுக்கு கமெண்ட் இருக்கும்ல, அதில் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். Thank you.